அருமை குலாலர் சமுதாய உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் திண்டுக்கல் சரவணன் பேசுகிறேன். இப்போது நமது குலாலர் இன மக்கள் அனைவரும் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கோ இருக்கிறோம். தமிழகத்தில் பார்த்த பொறுத்தவரை அதிக அளவில் குலாலர், குயவர், வேளார், உடையார், செட்டியார், பக்தர், பிள்ளை போன்ற பல உட்பிரிவுகளை கொண்டு நமது மக்கள் அங்காங்கே வசித்து வருகின்றனர். இவர்களில் குலாலர் என்று முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும். குலாலர் என்று ஒற்றை வார்த்தையில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். மற்றொன்று, நமது சமுதாயம் மிகவும் படிப்பளவில் பின்தங்கிய சமுதாயமாகத்தான் இருந்த இருந்து வருகிறது. அதற்கு காரணம் நம்மளுடைய இளைஞர்கள், இன்றைய இளம் தலைமுறையினர் செல்கின்ற ஒரு சில தவறான வழிகள், அது நம் சமுதாயத்திற்கு தேவையில்லை. நம் சமுதாய மக்கள், இளைஞர்கள் அனைவரும் தங்களுடைய பிள்ளைகளை படிக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் நன்றாக படித்து நல்ல ஒரு அரசாங்க அரசாங்க வேலைக்கு சென்று நமது குடும்பத்தையும் நம்மளுடைய சமுதாயத்தையும் சமுதாயத்திற்கு தேவையானதையும் நம்மளுடைய குடும்பத்திற்கு தேவையானதையும் செய்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நமக்கு நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நம்மளுடைய சமுதாய மக்கள் ஒவ்வொரு துறையிலும் அமர்ந்து நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு நம்மளுடைய சமுதாயத்திற்கு தேவையான பிரச்சனைகளை அவர்களே முன்வந்து எடுத்து நடத்தி கொடுக்க வேண்டும். நம்மளுடைய சமுதாயம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். நம்மளுடைய சமுதாயம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. அதற்கு தேவையானது முதலில் கல்வி, இரண்டாவது பணம், மூன்றாவது நம்மளுடைய சமுதாய பற்று. இதற்கு அனைத்துக்கும் முக்கிய காரணம் சமுதாயம். சமுதாயம் இல்லை என்றால் எதுவும் இல்லை. நம்ம நம்மளுடைய அரசு வேலையிலும் சரி, அரசாங்க படிப்பிற்கு சேர்வதற்கும் சரி, சமுதாயம்தான் தேவைப்படுகிறது. ஆதலால் சமுதாயத்தை வளர்க்க வேண்டும், நாமும் வளர வேண்டும் வளர வேண்டும். நம்மளுடைய இளம் தலைமுறையினர் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு, எந்த ஒரு தவறான பழக்க வழக்கங்களுக்கோ பாதைக்கோ செல்லாமல் நல்வழியில் சென்று நல்ல ஒரு படிப்பிற்கு படிப்பை படித்து நன்கு ஒரு அரசாங்க வேலையில் சேர்ந்து நல்ல நிலைமையிலிருந்து நம்மளுடைய குடும்பத்தையும் நம்ம சமுதாயத்தையும் காத்து மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது ஐம்பத்தாறு தேசங்களை அடக்கி ஆண்ட மாமன்னர் சக்கரவர்த்தி சாலிவாகனனின் திருவுருவச் சிலையை தமிழ்நாட்டில் விரைவில் நிறுவ வேண்டும். அதற்கு குலாலர் சமுதாய உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.